ஐயையோ, இந்த எபிசோடை எப்படா பார்ப்பேன்ருக்கு மனசுக்கு அவ்வளோ குளு குளுன்னு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் கைஸ், Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரமோ ஃபோர் வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா பிரஜின் அண்ட் விஜய் சேதுபதி சார் மோதல் தான். பார்த்தீங்கன்னா நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எப்படியோ இந்த விஷயத்தை வந்து தட்டி கேட்க மாட்டார், ஏன்னா ஃப்ரெண்டு இல்லையா, இப்போ தட்டி கேட்க மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சாண்ட்ரா திவ்யா அவங்களோட ரோஸ்ட்டுக்கு பிறகு இப்போது பிரஜினோட ரோஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. இதைத்தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து ப்ரமோவும் வந்து செம்மையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்து கேட்குறாரு, இங்கே இப்படி இப்படி பேசுனீங்க, இந்த இந்த வார்த்தை பேசுனீங்க, இதில் வேறு வீடை திறந்து விட சொல்லு, ஒய்ஃபை கூட்டிகிட்டு வா, விஜய் சேதுபதி சார்கிட்ட சொல்லுவேன், Bigg Boss கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் பயப்புள்ள வாய் போடுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் சண்டை போட சொல்கிறீங்க, சண்டை போட வேணான்னு சொல்கிறீங்க, என்ன நான் பண்ணுறது அப்படின்னா சண்டை போடுங்க, நாகரிகமாக சண்டை போடுங்க, வார்த்தைகளை விடாதீங்க அப்படின்ட்டு சாரெல்லாம் தூக்கி வீசிட்டு சட்டையெல்லாம் கழட்டி இந்த கோட்டெல்லாம் கழட்டி வேறு லெவலில் இருக்குது. ப்ரமோ வந்து வேறு லெவலில் இருக்குது. பிரஜினுக்கு இதை விட இன்னுமே வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா வந்து விக்ரமை வந்து வலியக்க வந்து சண்டைக்கு இழுக்கிறது சரி, அவரை மாக்கிங் பண்ணுறதும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இங்கிட்டு வந்து வியானாவை கேவலமாக அது இதுன்னு சொல்கிறது, அரோராவை பற்றி கூட நேற்று வந்து சாண்ட்ரா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது மூக்கு பொடி அப்படின்னு ஒரு பட்ட பேரை சொல்லி அரோரா பொல்லாதவ அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் வந்து கண்டனம் சொல்லணும். இந்த இன்னைக்கு இந்த வீக்கில் உள்ள இதுகளெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கி இந்த எபிசோடு ஃபுல்லாக வந்து சாண்ட்ரா பிரஜினோட இது தான் இருக்குது. நாளைக்கு நான் நினைக்கிறேன் வந்து விக்ரம் விக்ரம் எஃப்ஜே இவங்களோட ரோஸ்டிங் தான் அநேகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிட் வீக் எவிக்ஷன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக பிரஜின் அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளை வந்து தூக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றின உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வேறு யார் போனால் இந்த ஷோ இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?